Hello friends, welcome to Brainy Director. So இந்த நம்ம வீடியோவில் சீரா புராணத்தில் இருக்கிற மானுக்கு பிணை நின்ற படலம் அதோடைய பாடல்களுடைய பொருளை தான் நம்ம பார்க்க போகிறோம். மானுக்கு பிணை நின்ற படலத்தில் மொத்தம் 65 பாடல்கள் இருக்கு. அந்த 65 பாடல்களுடைய பொருளையும் என்னால் ரொம்ப விரிவாக்கமாக சொல்ல முடியாது. ஆனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓவராலாக கவர் பண்ணி அந்த அந்த கருத்தை நான் ஓப்பனாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். சரி, முன்னுரை. அதாவது Mohammed nabi வனத்தில் பார்க்குற காட்சி. இறைவனுடைய திருத்தூதர் ஆன Mohammed nabi அவர்கள் ஒரு நாள் நகரப்புறத்தை, சரி நகரத்தில் வாழ்ந்த மக்களை பார்த்துட்டு காட்டை நோக்கி நம்ம அமைதி தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு செழுமையான மேகங்கள் கொண்ட அதே சமயத்தில் மலர் மிக்க மனம் வீசுகிற மலர்களை கொண்ட அந்த ஒரு காட்டுக்கு அவர் தன்னுடைய பொற்பாதங்களால் நடந்து போயிட்டுருக்காரு. வனங்களில் அந்த காட்டில் திரியிற விலங்குகளை கொன்று அதோடைய தசைகளை அறுத்து ஒரு கோல், அதாவது வந்து ஒரு குச்சியால் கட்டி பக்குவமாக சுட்டு தன்னந்தனியாக சாப்பிட்ற, அதை உண்ணு தன்னுடைய உடம்பை பெருக்கி வர்ற வேடன் ஒருத்தன் இவ்வாறு வேட்டையாடி சாப்பிட்றதை தவிர அவனுக்கு வேற எந்த ஒரு அறிவும் கிடையாது. சிறு சிறு முத்துக்களால் அந்த அளவு அவன் வேட்டையாடி அவன் உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுதுன்னும், அதே சமயத்தில் வாய் நாற்றம், அதாவது ஊன், அதாவது தசை, மிருகங்களுடைய தசையை தின்னு தின்னு வாய்கள் நாறுறதாகவும், அதே சமயத்தில் மிருகங்களை இரக்கமே இல்லாத கொல்றவனாகவும், அவனுடைய கண்கள் பார்க்கறதுக்கு சினத்தால், அதாவது கோபத்தால் சிவந்த கண்களையும், அதே சமயத்தில் அவன் அரபு மொழி பேசுகிறவனாகவும், இவ்வாறான வேடன் ஒருத்தன் காட்டில் மான் ஒன்றை தன்னுடைய வலையில பிடிச்சிடுறான். அதை பார்த்துடுறாரு திருத்தூதர் Mohammed nabi அவர்கள். Mohammed nabi அந்த மானுடைய பரிதாப நிலையை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு அந்த மான் என்ன வேதனைப்படுது, ஏன் எப்படி இது காயப்பட்டதுன்னு சொல்லி அந்த மானுடைய நிலையை அவர் பார்க்க போறாரு. மானுடைய கிட்ட போறாரு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சரி, nabigal nayagam, அதாவது Mohammed nabi அவர்கள் கிட்ட அந்த மான் கிட்ட போகிறப்போ அந்த மான் தன்னுடைய நிலையை அவர்கிட்ட முறையிடுது. என்னன்னா, வளம் நிறைஞ்ச அந்த காட்டில் தன்னுடைய பக்கத்தில் வந்த நபியை பார்த்து தன்னுடைய குட்டையான வாலை அசைச்சது. தன்னுடைய நீட்டமான கழுத்தை நீட்டி, இந்த உலகத்துக்கு வாழற மக்களுக்கு நிலவு போன்றவரே வள்ளல் முகமதே, என்னுடைய நிலையை பார்த்து என்னுடைய நிலையை பார்த்து அதற்கான வழியை சொல்லுங்க தலைவா அப்படின்னு அவரை வணங்கி சலாமிடுது. வல்லவனாகிய இறைவனதுடைய உண்மையான தூதரே, விரைஞ்சி என்னுடைய சொற்களை கேட்டு உங்களுடைய அருளை கொடுங்க, எங்களுக்கு ஒரு அழகான இளங்கன்று வேணும்னு ஆசைப்பட்டு நானும் என்னுடைய கலைமான், அதாவது அந்த மானுடைய கணவன் கலைமானும் இருக்க உங்க ரொம்ப வருத்தப்பட்டோம். அப்போது உங்களை முகமதாகிய, அதாவது nabigal nayagam உங்களை நினச்சி உங்களுடைய நாமத்தையே நாங்கள் சொல்லிட்டு வந்தோம். உங்களுடைய அருளால் எனக்கு ஒரு அழகான இளங்குட்டி ஒன்று பிறந்தது. அதை பிறந்த சந்தோஷத்தில் நாங்கள் ரொம்பவே மகிழ்ச்சியில் சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் நான் போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, என்னுடைய கன்று குட்டியையும் ஆண் மானும் நானும் மலைச்சாரல் ஒரு இடத்துல வயிறார புல்ல மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தோம். சரி, சாப்பிட முடிகிற வரைக்கும் நாங்கள் அந்த புல்லெல்லாம் நல்லா மேய்ஞ்சிட்டு சுத்தமான அந்த அருவி நீரை நாங்கள் வாய் நிறைய குடித்தோம். சரி, நாங்கள் அந்த மலைச்சாரலை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கப்போ கொடுமையான இடி முழக்கம் போல ஒரு வலிப்புரி, அந்த வரிகள் கொண்ட ஒரு புலி உருமுற சத்தத்தை நாங்கள் கேட்டது. அதை கேட்டுட்டு நாங்கள் ஒவ்வொரு திசையும் நானும் என் கூட்டமும் என்னுடைய குழந்தையும் என்னுடைய கலைமானும் நானும் ஒவ்வொரு திசையில பிரிஞ்சு போயிட்டோம். அப்படி நான் வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கப்போ நான் இந்த வேற ஒரு காட்டு, அதாவது இந்த காட்டுக்கு நான் தெரியாமல் வந்துட்டேன். அந்த காட்டில் மறைஞ்சிட்டு இருந்த இந்த வேடன் வலைய போட்டு என்னை பிடிச்சிக்கிட்டாரு. என்னை தின்ன போகிறதா அவன் முடிவு பண்ணியிருக்கான்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஐயா என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி அது கேட்குது. அது மட்டும் இல்லாமல் நான் பிடிபடுறதுக்கு 3 நாள் முன்னாடி தான் என்னுடைய குட்டி அழகாக பிறந்தது. இன்னும் அதுக்கு பல்லு கூட முளைக்கலை, புல்லு கூட மேய தெரியாது, தண்ணி கூட குடிக்க தெரியாது. என் மடியில் நான் அது சாப்பிட்ட பால் இன்னும் வழிஞ்சிக்கிட்டு தான் ஐயா இருக்கு அப்படின்னு அழுது அந்த மான்.
என்னுடைய கண்ணு இந்த பூமியில கிடந்து என்ன பாடுபடுதோ எனக்கு தெரியாது. என்னுடைய கண்ணுக்குட்டி தன்னுடைய அப்பா கிட்ட கலைமான் கிட்ட போச்சோ, இல்லைன்னா வேற ஒரு புறமா வேற ஒரு காட்டுக்கு போயிடுச்சா, இல்லைன்னா என்னோட இனத்தை சேர்ந்துட்டு பெற்றோருக்காக ஏங்கிச்சா, இல்லைன்னா புலி வாயில அகப்பட்டு செத்து போயிடுச்சா, என்னை தேடி வருமா வராதா, உயிரோட இருக்குதான்னு கூட தெரியல அப்படின்னு வேதனைப்படுது கலைமான். இது அத்தனையும் சொல்லிட்டு என்றுமே நிலை பெற்ற கலிமா அப்படின்ற இஸ்லாந்தத்தை மூல மந்திரத்துடைய வாயிலா மக்கள் அத்தனை பேரையும் சொர்க்கத்துல சொர்க்கலோக பதவியை கொடுக்கிற புண்ணியனே, நான் இந்த வேடனுடைய பசியை தீக்கிறதுக்கு உறுதியாக நான் இந்த வேடனுடைய பசியை நான் போக்குறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய கால்களில் கட்டியிருக்கிற அந்த பிணைப்பை நீக்கிட்டு என்ன என் கால்களில் கட்டியிருக்கிற பிணையெல்லாம் நீக்கிட்டு எனக்கு பதிலாக நீங்கள் பிணையாக நின்னீங்கன்னா அந்த கொஞ்ச நேரத்தில் என்னுடைய இனத்தை போய் பார்த்துட்டு என்னுடைய கலைமான்கிட்ட தன்னுடைய அதோடைய கவலையை மாற்றிட்டு மறுபடியும் நான் வந்துடுறேன், அதனால் கருணை கொண்டு நீங்கள் பிணையாக நிற்கணும்னு சொல்லி மன்றாடி கேட்குது மான். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கன்று குட்டிக்கு பாலை கொடுத்துட்டு உடனே நான் வந்துடுறேன் அப்படின்னு கெஞ்சுது அந்த பெண்மான். சரி, அடுத்த பகுதியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். இந்த கருத்து மற்றவங்களுக்கும் போய் சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you for all and we make the future. Bye.